நிறைய ஜோசியர்கிட்ட போய் ஜாதகத்தை கொடுத்துட்டு என் குலதெய்வம் என்ன குலதெய்வம் என்னன்னு கேட்குறாங்க. பிறப்பு ஜாதகத்துல குலதெய்வத்தை நீங்க கண்டுலாம் பிடிக்க முடியாது.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரம் ஒரு குடும்பத்துல ரிப்பீட்டடா வருது, இல்லை இந்த நட்சத்திரம் இருக்கு அப்படின்னாலே அந்த குடு குடும்பத்துல குலதெய்வம் விட்டு போயிருக்கிறத நம்மளால ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். இந்த சனியினுடைய கர்ம பதிவு கொண்ட நபர்கள் சொந்த தொழில் பண்ணலாம், செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் சொந்த தொழில் பண்ணலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கர்மாவை கொண்ட நபர்களுக்குமே வேலை அப்படின்றது பெருசா சூட் ஆகாது. இன்னொருத்தர் கீழே வேலை செய்யறது. ராசியை வச்சு நட்சத்திரத்தை வச்சு இந்த நட்சத்திரத்துக்கு தா தே தூ தூ தீ அந்த மாதிரி வைக்கிறாங்க. அப்படி இல்லாம இன்னும் நம்ம இன்டெப்தா நம்ம வந்து ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு பேருக்கு வந்து நம்ம சஜஷன் அப்படின்றது. ஆனால் என்னைக்கு என் பேருக்கு பின்னாடி சிங்காரவேல் அப்படின்ற அந்த முருகர் பேரை நான் போட்டேனோ அன்னையிலிருந்து அப்படியே லைஃப் ஒரு யூட்டர்ன் தான் அடிச்சுது. ஜாதகத்துல போய் தேடுறோம், ஜோசியத்துல போய் தேடுறோம், என்ன மாதிரி கடவுளை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு. அப்படி இல்லை, கடவுள் தான் நம்மளை தேர்ந்தெடுக்கிறார்.
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகனே வேலையா.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
aanmeegaglitz நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. இன்றைக்கு இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா ஒரு மாற்றம் நிகழத்தான் போகுது. அந்த மாற்றம் உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கொடுக்க போகுது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது, யாரேனும் உங்களிடம் வந்து தேவை அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னையே உதவுவதற்கான அந்த மனப்பாங்கை ஏற்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்க வாழ்க்கையில் மாற்றம் நிகழும். மாற்றம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லோருக்குமே நினைவுக்கு வரக்கூடியது ஆன்மீக ரீதியான பக்தி தான். அதையும் தாண்டி இந்த பக்தியோடு சேர்ந்து நம்மளுடைய ஜாதக ரீதியான மாற்றங்கள் ஏதேனும் வாழ்க்கையில செஞ்சோம்னா நமக்கு வந்து வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கக்கூடியவங்களுக்கு இன்றைக்கு இந்த ஜாதக ரீதியான விஷயங்கள்லயே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபரை தான் நம்ம சந்திக்க போறோம். மரபணு அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம். இந்த மரபணுவின் மூலமாக நம்மளுடைய உறவுகளை துல்லியமாக நம்மளால வந்து எப்படி கண்டுபிடிக்க முடியுமோ அதே மாதிரி ஜோதிட ரீதியாகவும் மரபணுவின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய DNA astrologer மரியாதைக்குரிய ராகுல் சிங்காரவேல் அவர்கள் நம்மிடையே காத்துட்டு இருக்காங்க. DNA astrologer மட்டும் இல்லாம அதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை ரொம்ப எளிமையா சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர். இன்றைக்கு அவரிடம் நம்ம நிறைய கேள்விகள் கேட்க போறோம். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
ஸோ இப்போ நிறைய பேருக்கு தாங்க கும்பிட வேண்டிய குல தெய்வமே தெரியாம இருக்கு. ஏன்னா குலதெய்வத்தை எல்லோருமே வணங்கணும்னு சொல்றாங்க. குலதெய்வத்தை தெரிந்து கொள்வதற்கு இந்த DNA astrology உதவுமா?
குலதெய்வத்தை நீங்கள் பிறப்பு ஜாதகத்திலிருந்து கண்டுபிடிக்க முடியாதுமா, அது ஒரு மித்து. இன்றைக்கும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஜோசியர்கிட்ட போய் ஜாதகத்தை கொடுத்துட்டு என் குலதெய்வம் என்ன குலதெய்வம் என்னன்னு கேட்குறாங்க. பிறப்பு ஜாதகத்தில் குலதெய்வத்தை நீங்கள் கண்டெல்லாம் பிடிக்க முடியாது. இந்த பிரசன்னம் சொல்லக்கூடிய நபர்கள், குறி சொல்லக்கூடிய நபர்கள், அவங்க கிட்ட போய் நீங்கள் வந்து கேட்டுட்டு நீங்கள் வந்து குலதெய்வத்தை வந்து நீங்கள் கிராஸ் செக் பண்ணலாம். நான் ஒரு எளிய வழியை சொல்கிறேன், எளிய ஒரு மெத்தடை சொல்கிறேன், ஈஸியாக எல்லாராலையும் இதை ஃபாலோ பண்ண முடியும். ரொம்ப சிம்பிள். ஜாதகம்லாம் வேணாம், ஜாதகத்தெல்லாம் ஓரமாக வச்சுருங்க. உங்களுக்குன்னு ஒரு க நீங்கள் ஒரு கம்யூனிட்டியில் பிறந்திருப்பீங்க, உங்களுக்குன்னு ஒரு சாதி இருக்கும், சனம் இருக்கும், உங்களுக்குன்னு ஒரு பூர்வீகம் அப்படின்றது இருக்கும். பூர்வீகம்ன்றது சொந்த ஊர் கிடையாது, அதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். பூர்வீகம்ன்றது நம்ம தாத்தா, தாத்தாக்கும் தாத்தா, அதுக்கும் முன்னாடி இருந்த தலைமுறையினர் வாழ்ந்த ஒரு ஏரியா. இப்போதான் நம்ம வந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு சகஜமாக நம்ம வந்து போயிட்டு வந்துட்டு இருக்கோம், ஆறு மாறிக்கிட்டு இருக்கோம். சென்னையிலேருந்து திடீர்னு காஞ்சிபுரம் போகிறோம், காஞ்சிபுரத்துலேருந்து திருவள்ளூர் போகிறோம். அப்படி நம்ம வேலைக்கு தகுந்த மாதிரி ஷிஃப்ட் ஆகிறோம். முன்ன காலத்துலலாம் அப்படி கிடையவே கிடையாது. ஸோ ஒரு மூணு தலைமுறை நாலு தலைமுறை சேர்ந்தா மாதிரி ஒரே இடத்துல ஒரே ஜாகிரபிக்கல் லொக்கேஷனில் இருந்திருப்பாங்க. ஃபர்ஸ்ட் அந்த லொக்கேஷன் என்ன அப்படின்றத கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அங்கே உங்கள் கம்யூனிட்டி பீப்புள் வாழ்கிற இடம் இருக்கும். அங்கே போயிட்டு உங்களோட குலம் என்ன, கோத்திரம் என்ன, எல்லாருக்கும் கோத்திரம் இருக்கும். அந்த கோத்திரத்தின் பேரை சொல்லி இந்த மாதிரி கோத்திரத்தை கொண்ட நபர்கள் இங்கே வாழ்ந்துருக்கிறாங்களா, உங்களுக்கு யாராவது முன்னோர்கள் பேர் தெரியும்னா பேர் சொல்லியும் கேட்கலாம். அங்கே உள்ள நபர்கள்ட்ட நீங்கள் விசாரிக்கிறதன் மூலியமாவே உங்களுக்கு விடை விடை கிடைக்கும். அப்படி இல்லைன்னா இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு அங்கே உள்ள கோயில் குருக்கள், வயசானவங்க, அவங்க கிட்ட நீங்கள் போய் கேட்டாலே உங்களுக்கு சரியான குலதெய்வம் தெரிஞ்சிடும். அதில் தப்புன்றது இருக்காது. இதை நீங்கள் கொண்டு போயிட்டு குறி சொல்கிறவங்க கிட்டையும் இந்த பிரசன்னம் பார்க்குறவங்க கிட்டையும் நீங்கள் கிராஸ் செக் பண்ணலாம். ஆனால் குலதெய்வம் சார்ந்த தோஷம் யாருக்கு இருக்கு, ஆர் குலதெய்வம் யாருக்கு விட்டு போயிருக்கு அப்படின்ற ஜாதக அமைப்பை நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். அஸ்வினி மகம் மூலம் இந்த நட்சத்திரம் ஒரு குடும்பத்துல ரிப்பீட்டடா வருது, இல்லை இந்த நட்சத்திரம் இருக்கு அப்படின்னாலே அந்த குடு குடும்பத்துல குலதெய்வம் விட்டு போயிருக்கிறத நம்மளால ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஈஸியாக நம்ம கிராஸ் செக்கும் பண்ண முடியும். விட்டு போயிருக்கான்னு கேட்டால் ஆமான்னு சொல்லுவாங்க. எய்தர் இர்ரெகுலராக ஃபாலோ பண்ணுவாங்க, இல்லைன்னா குலதெய்வத்தையே விட்டுட்டு இருப்பாங்க, ஃபாலோ பண்ணாமல் விட்டுருப்பாங்க. துலா ராசி துலா லக்னத்தையும் நீங்கள் எடுத்துக்கலாம். லக்னத்திலே யார் யாருக்கெல்லாம் சுக்கிரன் இருக்கோ அந்த குடும்பத்தில் இருக்கிற நபர்கள்ட்ட நீங்கள் கேட்டாலும் இதை வந்து கனகச்சிதமாக பொருந்தும்.
இப்போ நீங்க சொல்லும் பொழுது நிறைய வந்து நட்சத்திரங்களை மென்ஷன் பண்ணி சொல்றீங்க. இந்த நட்சத்திரங்களை மென்ஷன் பண்ணி தான் ஒரு ஜாதகத்தை பார்க்கணுமா, இல்லை கிரக நிலைகளை பார்த்து ஜாதகத்தை பார்க்கணுமா? டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில எப்படி பார்க்குறீங்க?
நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் நம்ம jathagam பார்க்கணும். ஆக்சுவலாக ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ரியாலிட்டியில் நம்ம முன்னோர்கள் நமக்கு வகுத்து வச்ச விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை இப்போ நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய எவ்வளோ முறைகள் வந்துருச்சு. இன்றைக்கி டிஎன்ஏ வந்துருச்சு, ஏஎல்பி வந்துருச்சு, ஏகப்பட்ட ஜோதிட முறைகள் இருக்குது, கேபி இருக்குது. நீங்கள் எந்த மெத்தடு நீங்கள் எடுத்தாலும் நட்சத்திரத்தின் அடிப்படையில் தான் நீங்கள் பதில் சொல்லணும். வெறும்னே கிரக சேர்க்கையை வச்சோ இல்லைன்னா வந்து இந்த கிரகர்லேயே கிரகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுபர் அசுபர்லாம் இருப்பாங்க, அதை மட்டும் வச்சு நீங்கள் பலன் சொன்னீங்க அப்படின்னா கட்டாயமாக அது தவறாக போவதற்கான வாய்ப்பு இருக்குது. இன்னும் நிறைய பேர் கிரகத்துக்குள்ளே கூட போகிறது கிடையாது. தசாபுக்தியை வச்சு இப்போ என்ன தசாபுக்தி நடக்குது, அட்டமாதிபதியா பாதகாதிபதியா அப்படின்ற மாதிரி தசாபுக்தியை மட்டும் வச்சு பலன் சொல்கிறாங்க. அது மிக மிக தவறு.
ஒரு கிரகம் இப்போ நீங்கள் உங்களை ஒரு கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த கேள்விக்கான காரகத்துவ பாவம் எதுன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ அவங்கள பற்றி கேட்குறாங்கன்னா அது லக்னம். இப்போ அவங்களோட இன்கம் பற்றி கேட்குறாங்கன்னா அது ஆறாம் பாவம் பத்தாம் பாவம், ஏன்னா ப்ரொஃபஷன். அவங்களோட ஹெல்த் பற்றி கேட்குறாங்கன்னா அது ஆறாம் பாவம். வம்பு வழக்கை பற்றி கேட்குறாங்கன்னா அது ஆறாம் பாவம். ஆயுள் பற்றி கேட்குறாங்கன்னா எட்டாம் பாவம். இது முதல்ல நிறைய நபர்களுக்கு தெரியல. ஸோ அது அதுவே அடிப்படையில் தவறாக இருக்குது. ஸோ அதை நிறைய பேர் வந்து ஸோ அதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதன் பிறகு அந்த பாவாதிபதி எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிறார். ஜோதிடத்தில் வந்து சாரம் பார்க்கறதுன்னு சொல்லுவாங்க. அதை சாரம் பார்க்காதவன் சோரம் போவான்ற பழமொழியும் ஜோதிடத்தில் இருக்கு. ஸோ ஒரு கிரகம் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கு அதன் அடிப்படையில தான் நம்ம வந்து பதில் சொல்லணும். அதுதான் வந்து சரியாகவும் இருக்கும்.
ஓகே, ஒரு ஒரு ஃபேமிலியில் தொடர்ந்து ஒரு ப்ரொஃபஷனில் வந்து வழி வழியாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ டீச்சராக இருக்கிறவங்களதுல டீச்சர் வந்துட்டே இருப்பாங்க, கவர்மெண்ட் வேலையில் இருக்கிறவங்க தொடர்ந்து அந்த கவர்மெண்ட் வேலையில் வந்துட்டே இருப்பாங்க. அதே மாதிரி என் பிள்ளையும் வந்து கவர்மெண்ட் வேலையில தான் இருக்கணும்னு சொல்லிட்டு படிக்க வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவரும் பட்டு முயற்சி பண்ணி பண்ணி பார்த்து இன்னமுமே வேலை கிடைக்கல அப்படின்னு இருக்கக்கூடியவங்க, அரசு வேலை வாய்ப்பு வேணும், இல்லை நான் சிஏ தான் படிப்பேன், இல்லை நான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் தான் நான் ஆவேன் அப்படின்னு சொல்லி முயற்சி செஞ்சு கொண்டு இருக்கிறவங்களும் இந்த முயற்சி வெற்றி தருமா அப்படின்றத அக்யூரேட்டாக நம்மளால பார்த்து சொல்ல முடியுங்களா?
மொதல் விஷயம் அவங்களுக்கு அந்த குடுப்பனை இருக்கணுமா. இப்போ நீங்கள் கவர்மெண்ட்டுக்குள்ளே போனோம் அப்படின்னா நீங்கள் ஜாதகத்தெல்லாம் விட்டுருங்க. இந்திய பாப்புலேஷனில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு point zero one percentage of population people தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது யதார்த்தமாகவே அது வந்து இம்பாசிபிளுக்கு அடுத்து ஒரு படி கீழே இருக்குது. ஸோ அது யதார்த்தமாகவே அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதையும் மீறி கிராக் பண்ணக்கூடிய நபர்களுக்கு என்ன ஜாதக அமைப்பு இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஆறாம் பாவத்தோடவும் அவங்களோட பத்தாம் பாவத்தோடவும் ஒன்பதாம் பாவத்தோட சேர்க்கை அப்படின்றது இருக்கும். எய்தர் ஆறாம் அதிபதி இல்லை பத்தாம் அதிபதி poosam vishakam சதயம் இந்த நட்சத்திரத்துல இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பிறப்பு நட்சத்திரமே வந்து பார்த்தீங்கன்னா poosam vishakam சதயமா இருக்கும். அந்த குடும்பத்திலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிசிட்டி எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட உத்தியோகம் இல்லை படிப்பு, டிரான்ஸ்போர்ட் அது சார்ந்த உத்தியோகம் இல்லை படிப்பு, இல்லை ஏற்கனவே வெ வெளிநாட்டில் போய் செட்டில் ஆன நபர்கள் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான உத்தியோகங்களும் கூடவே இருக்கும் அந்த குடும்பத்தில்.
ஓகே, ஸோ இப்போ DNA astrology அப்படின்னு சொன்னோன்னே நிறைய பேர் போனால் பிளட் டெஸ்ட் எடுப்பாங்களோ, பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு அதில் செக் பண்ணி பார்த்துட்டு நமக்கு சொல்லுவாங்களோன்னு ஒரு பயத்தோடு இருப்பாங்க. உங்களை பார்க்க வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எந்த மாதிரி ப்ரிப்பரேஷனோட வரணும், எப்படி வரணும், அந்த அந்த ப்ரொசீஜர் சொன்னீங்கன்னா.
முதல் விஷயம் கேள்விமா, நம்ம என்ன கேட்க போறோன்ற தெளிவு நமக்கு இருக்கணும். ஹைப்போதட்டிக்கலாக வந்து கேள்வி கேட்கறதுனால வந்து பயனே கிடையாது. ஸோ கேள்வியில் ரொம்ப ப்ரிசைஸாக இருக்கணும், அது ஃபர்ஸ்ட்டு. அடுத்ததாக date of birth, time of birth, place of birth. முடிஞ்ச அளவுக்கு இது அக்யூரேட்டாக இருக்கணும்.
அது இன்அக்யூரேட்டாக இருந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் நம்ம jathagam பார்க்குறதே வேஸ்ட். ஸோ ஓரளவுக்காவது அது அக்யூரேட்டாக இருக்கணும். கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா நம்ம பர்த் டைம் ரெக்டிஃபிகேஷன் பண்ணலாம், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் இந்த டீட்டெயில் தெளிவாக இருக்கணும்.
அதே மாதிரி இன்னொரு கேள்வி, இப்போ ட்ரெண்டாக இருக்கக்கூடிய விஷயம், இன்ஸ்டாவை பார்த்துட்டு மூணாவது நாளே போய் பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறவங்களாம் இருக்காங்க. ஏன்னா இவன் பண்ணுறாரு, இந்த தொழில் பண்ணலாமா அந்த தொழில் பண்ணலாமா, நிறைய ஐடியாஸ் அதுவே கொடுக்குது. ஒரு சொந்தமாக ஒரு தொழில் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருந்தால் எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் பண்ணணும்னு நினைச்சா பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அக்யூரேட்டாக நான் கேட்கல, இவங்க ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் எடுத்து வைக்கலாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி.
இல்லைம்மா, நீங்கள் ஜாதகத்தில் ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குது கெரியர்னு வரும்போது. ஒன்று நம்ம சொந்த தொழில் பண்ணணும், அப்படி இல்லைன்னா வேலைக்கு போகணும் இல்லையா? இந்த ரெண்டு ஆப்ஷனுமே எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் எது யாருக்கு பெஸ்ட்டு அப்படின்றதுல கொஞ்சம் வேறுபாடுகள் வரும் ஜாதக அமைப்பில். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சனி கர்ம பதிவு, சனி கர்மா பற்றி நான் சொன்னேன் இல்லையா, இந்த சனியினுடைய கர்ம பதிவு கொண்ட நபர்கள் சொந்த தொழில் பண்ணலாம், செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் சொந்த தொழில் பண்ணலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கர்மாவை கொண்ட நபர்களுக்குமே வேலை அப்படின்றது பெருசாக சூட் ஆகாது, இன்னொருத்தர் கீழே வேலை செய்யறது. சனியினுடைய கர்ம பதிவு கொண்ட நபர்கள் எங்கே வேலைக்கு போனாலும் சரி, எவ்வளோ பெரிய ஆஃபீஸில் வேலைக்கு போனாலும் சரி, எங்கே இருக்காங்களோ அங்கேயே தான் இருப்பாங்க. இந்த புனர்பூசம், சுவாதி, அவிட்டம், ஒன்று ஆறு பாவ சேர்க்கை, லக்னத்திலே புதன் இருக்கக்கூடிய நபர்கள், இவங்கெல்லாம் எங்கே வேலைக்கு போனாலும் அதே லெவலில் தான் இருப்பாங்க. அந்த ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், ஹைக்கு அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட்டாக வரும்.
ஓ,
இது ஒன்று. ரெண்டாவது, இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொண்ட நபர்கள் கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி, சுயமரியாதை ரொம்ப ஜாஸ்தி. ஒரு ஆஃபீஸ்னு இருக்கும்போது அது லிட்டரலாக அது ஒரு ஜூ மாதிரி, ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ரகம். இந்த ஆஃபீஸ் எந்த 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 ஆஃபீஸ் நீங்கள் எடுத்தாலுமே எல்லாருமே அதை அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி இருப்பாங்க, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு ஸ்டைலில் ஒர்க் பண்ணுவாங்க. அவங்க எல்லாரையும் அனுசரித்து போகிறது தான் ஆஃபீஸ். அப்படி இல்லாமல் நான் சொல்கிறத அவன் செய்யல, நான் நினச்ச மாதிரி அங்கே எதுவும் வேலை நடக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி அவங்க அவங்க தனி ஒரு உலகத்தில் அவங்க அப்படி ஸ்டிஃபாக ஸ்டபானா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அப்படி இருப்பாங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து உத்தியோகம் வந்து சூட் ஆகாது. ஸோ அவங்களுக்குலாம் பேசிக்காகவே நீங்கள் சொந்த தொழில் போயிடுங்க, சூப்பராக இருக்கும், இந்த பக்கமே வராதிங்க, வேலைக்கே போகாதீங்க அப்படின்றத நம்ம சஜஸ்ட் பண்ணுறது உண்டு.
நீரிலும் நிலத்திலும் வாழக்கூடியவங்க மாதிரி சொந்த தொழிலும் இவங்களுக்கு சரியாகும், வேலைக்கு போனாலும் இவங்க பிரைட் ஆவாங்கன்ற மாதிரி யாராவது இருக்காங்களா சார்? அந்த மாதிரி இப்போ சினிமா துறையில் இருக்கிறவங்க எவ்வளோ பேர் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காங்க சார் சைலண்டாக. ஸோ அந்த மாதிரி ரெண்டு விஷயத்துலையுமே சக்ஸஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கெல்லாம் இருக்குது? ஓ, ஏன் நாங்களும் சிவகுமார் ஃபேமிலி மாதிரி இந்த பக்கம் சினிமாலையும் அந்த பக்கம் கொஞ்சம் பிஸ்னஸ்லேயும் வரலான்னு நாங்களும் ஆசைப்படக்கூடாதா என்ன?
இல்லை அப்படி இல்லை, இப்போ இந்த மாதிரி மல்டி மல்டிபிள் பிஸ்னஸ் செய்யக்கூடிய நபர்கள் இல்லை மல்டிபிள் கெரியர் ஆப்ஷன்ஸோட இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு அமைப்பு இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா ராகுவினுடைய கர்ம பதிவு ஒன்று ஆறு ஒன்பது பாவ சேர்க்கை, poosam, vishakam, sathyam, இந்த மாதிரி நட்சத்திர அமைப்பு இருக்குது, ஜாதக அமைப்பு இருக்குன்னா அவங்க மல்டிபிள் பிஸ்னஸ் பண்ணுறத நம்மளால பார்க்க முடியுது. அதுக்காக நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம அப்படி நான் பார்த்ததே
சார், இப்போ நீங்கள் சொன்னீங்க numeralogy கூட பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னீங்க. இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜிக்கும் நியூமராலஜிக்கும் தொடர்பு இருக்குங்களா? பாசிட்டிவான பெயர் வைக்கணும், வச்சா நல்லா இருப்பாங்க அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க. இதில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குங்களா?
பேரில் பாசிட்டிவான பேர், நெகட்டிவான பேர்னு ஒன்று கிடையாது. பேரில் நமக்கு சரியான பேரா இல்லையா, நமக்கு அந்த பேர் சூட் ஆகுதா இல்லையா அப்படின்றத நம்ம டெஃபினட்டாக நம்மளால் செக் பண்ணிக்க முடியும். அதுக்கு நம்ம numeralogy யும் பார்க்குறோம். இந்த பேர் அப்படின்னு வரும்போது மட்டும், numeralogy அப்படின்னு வரும்போது மட்டும் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சின்ன வயசுலேயே நீங்கள் பேர் மாற்றிடுறது நல்லது. ஒரு ஏழு வயசுக்குள்ளரவே இல்லை ஒரு பத்து வயசுக்குள்ளரவே நீங்கள் பேரை மாற்றிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எஃபெக்டிவாக இருக்கும். அப்படி இல்லாமல் நீங்கள் ரொம்ப லேட்டாக நீங்கள் பேர் மாற்றுறீங்க அப்படின்னா அதனோட எஃபெக்ட் ஆர் இம்பேக்ட் உங்களுக்கு ஃபீல் ஆகிறதுக்கே ரொம்ப டைம் ஆகும். ஸோ அதனால் பேர் அப்படின்னு வரும்போது மட்டும் எவ்வளோ இயர்லியாக நீங்கள் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அதே மாதிரி எந்தெந்த ஜாதகத்துக்கு எந்தெந்த மாதிரியான பேர் சூட் ஆகும் அப்படின்ற அமைப்புகளும் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்டையர் ஜாதகத்தை வச்சு தான் நம்ம அதை வந்து முடிவு பண்ணுறோமே தவிர வெறும்னே வந்து இன்னமும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ராசியை வச்சு நட்சத்திரத்தை வச்சு இந்த நட்சத்திரத்துக்கு தா தே தூ தூ தி அந்த மாதிரி வைக்கிறாங்க. அப்படி இல்லாமல் இன்னும் நம்ம இன்டெப்த்தாக நம்ம வந்து ஆய்வு பண்ணி அதுக்கப்புறம் தான் நம்ம ஒரு பேருக்கு வந்து நம்ம சஜஷன் அப்படின்றது கொடுக்குறோம்.
அது என்ன ஆய்வு சார்?
ஆய்வு அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன கர்ம பதிவு இருக்குது. இப்போ ஜாதகத்தில் வந்து ராசி ஆர் நட்சத்திரம் மட்டுமே எல்லாம் கிடையாது. இந்த ராசி நட்சத்திரம் மட்டுமே எல்லாம் கிடையாது. லக்ன புள்ளி என்னன்னு பார்ப்போம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் என்னன்னு பார்ப்போம், ராசி என்ன நட்சத்திரம் ராசி நட்சத்திரம் என்னன்னு பார்ப்போம், லக்னாதிபதி எங்கே உட்கார்ந்துருக்கிறாருன்னு பார்ப்போம், அவரோட என்னென்ன கிரகம் பார்வையில் இருக்கு, இந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு. கர்மாவோட வீரியத்தை நம்ம கணக்கிடுவோம். எந்த கர்ம பதிவு வீரியமா இருக்கு, ஸோ இவருக்கு என்ன எது சார்ந்த டேலண்ட் இருக்கிறது இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு, ஸோ அவருக்கு என்ன மாதிரி பேர் வச்சா அவருக்கு சூட்டபிளாக இருக்கும் அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி வேரியஸ் ஆஸ்பெக்ட்ஸை வச்சு தான் நம்ம வந்து ஒரு பேரை வந்து சஜஸ்ட் பண்ணுவோம். இதனோட ப்ராசஸே எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் லெட்டர் ஆல்ஃபபெட்டை நான் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பேரோட நீங்கள் வரலாம். ஒரு நாலஞ்சு பேர் நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து நம்ம வந்து தாராளமாக ஒரு பேரை ஃபில்டர் பண்ணி வைக்கலாம்.
ஒரு காலகட்டத்திலலாம் வந்து குலதெய்வ பெயர் வைப்பாங்க, இல்லை தன்னோட முன்னோர்கள் ஞாபகம் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பெயர்களை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருந்தாங்க. இப்போதான் இந்த numeralogy அப்படின்றதெல்லாம் நம்ம நம்பிட்டு இருக்கோம். ஸோ இது இந்த நம்பிக்கை உறுதியான நம்பிக்கை தான் அப்படின்றதுக்கு ப்ரூஃபாக ஏதேனும் விஷயங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இப்போ நம்பிக்கை அப்படின்னா நீங்கள் என்னையே எடுத்துக்கலாம். என்னோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா ராகுல் அப்படின்னு இருந்தது. ராகுல் அப்படின்ற பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராகுவோட கர்மாவும் சம்மந்தப்படும், சந்திரனோட கர்மாவும் கொஞ்சம் சம்மந்தப்படும். சரிங்களா? அந்த பேர் இருந்த வரைக்கும் எனக்கு சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸ் அப்படி இல்லைன்னா இந்த டபுள் மைண்ட் செட் மைண்ட் ஆசிலேஷன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான இஷ்யூஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது. அது சார்ந்த பிரச்சனைகளை நான் ரொம்ப ரிப்பீட்டடாக ஃபேஸ் பண்ண ஆரம்பித்தேன். அதுவும் சைக்காலஜிக்கல் இஷ்யூனா பிரச்சனை ஏன்ட்ட இல்லை, என்னை டீல் பண்ணுறாங்கல்ல என்னை சுற்றி உள்ள நபர்கள், அவங்க மூலியமா நான் ரொம்ப சஃபர் ஆனேன். என்னோட தாட்ஸ் ஆர் ஆக்ஷன்ஸ், என்னோட செயல்பாடுகள் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் வந்து இன்டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி தெரிஞ்சிருக்கு. அதனால அவங்க கிட்ட இருந்து வரக்கூடிய ஃபீட்பேக்ஸு, கமெண்ட்ஸு, அது மூலியமா நான் வந்து நிறையவே நான் பாதிக்கப்பட்டிருந்தேன். ஆனால் என்னைக்கு என் பேருக்கு பின்னாடி சிங்காரவேல் அப்படின்ற அந்த முருகர் பேரை நான் போட்டேனோ அன்னையிலிருந்து அப்படியே லைஃப் ஒரு யூட்டர்ன் தான் அடிச்சுது அப்படிதான் சொல்லணும்.
சிங்காரவேல் அப்படின்றது நீங்களே சூஸ் பண்ண பேரா சார்?
நானே சூஸ் பண்ண பேர் தான்.
ஓ, முருகர் பெயர் வைக்கணும்னு.
ஆமாம் ஆமாம்.
சிறப்பு சார், சிறப்பு.
ஏன்னா நான் எங்கே போனாலுமே ஏதாவது ஒரு முருகர் கனெக்ட் அப்படின்றது இருக்கும். இப்போ நம்ம ஷோ ப்ரொடியூசரோட பேர் பாருங்க, விஜய்குமார். அந்த பேர், அந்த குமார்ன்றதே வந்து பார்த்தீங்கன்னா முருகருக்கு முருகர் சார்ந்த ஒரு பெயர். அது மட்டும் இல்லாமல் இங்கே கூட ஏதோ ஒரு நான் வெளில வரும்போது பார்த்தேன்னு நினைக்கிறேன், அந்த போர்டில் வந்து முருகர் சார்ந்த ஏதோ ஒரு விஷயம் இருந்தது. ஸோ பேர் அந்த விலாசம்னு ஏதோ ஒரு விலாசம்னு நான் பார்த்தேன், வேல் விலாசம்னு ஏதோ ஒன்று நான் பார்த்தேன். ஸோ எங்கே நான் போனாலுமே, என் நான் டாக்டர் கிட்ட போனாலும் சரி, இந்த மாதிரி எங்கேயாவது வெளியே வந்தாலும் சரி, எங்கே போனாலும் எனக்கு முன்னாடி வந்து முருகர் அங்கே இருப்பார்.
முருகர் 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 கடவுள் இப்போ எல்லோருமே வந்து ரொம்ப விரும்பி வேண்டி வே அழகு குழந்தைய குழந்தையா நினைச்சு வேண்டக்கூடியவங்களாம் இருக்காங்க.
ஆமாம்,
உங்க லைஃப்ல முருகர் அப்படின்றவர் எவ்வளவு முக்கியம்?
ரொம்ப முக்கியமா. அதாவது ரொம்ப சின்ன வயசுல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வீட்டில் சொல்லியிருக்காங்க, ஊசி போடும்போது தான் வந்து நான் வந்து சாமியை பற்றி பேசுவேன், சாமியை பற்றி நினைப்பேன் அப்படின்னு. மற்ற டைம்லலாம் நான் வந்து சாமி கும்பிட மாட்டேன், எங்கேயும் கோயிலுக்கு நான் எங்கேயும் வெளில போக மாட்டேன், பெருசாக ரொம்ப ரேராக தான் நான் போவேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப சின்ன வயசுல எனக்கு சொல்லியிருக்காங்க. ஊசி போடும்போது மட்டும் நான் வந்து முருகா முருகா முருகான்னு தான் கத்துவேன். ரொம்ப சின்ன, ஆமாம், கஷ்டம் வரும்போது மட்டும்.
கஷ்டம் வரும்போது மட்டும், வலிக்கும் போது மட்டும்.
அதாவது எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, நம்ம வந்து ஜாதகத்துல போய் தேடுறோம், ஜோசியத்துல போய் தேடுறோம், என்ன மாதிரி கடவுளை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு. அப்படி இல்லை, கடவுள் தான் நம்மளை தேர்ந்தெடுக்கிறார். ஸோ நீங்க நம்பினாலும் நம்பலனாலும் அதுதான் நிஜம். இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் இந்த பேருக்கு பின்னாடி ராகுலுக்கு பின்னாடி சிங்காரவேல் அப்படின்றத சேர்த்ததுக்கான இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, அது என்னோட தந்தையோட பெயர். அது மட்டும் இல்லாமல் இந்த சிங்காரவேல் அப்படின்ற அந்த பெயர் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது முருகரோட பெயர், அது வந்து செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கும். உன்னோட பேருக்கு பின்னாடி செவ்வாயினுடைய கர்ம பதிவு இருந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு என்னோட நண்பர் ஒருத்தர் வந்து ஜஸ்ட் சும்மா பேசும்போது சொன்னாங்க. ஒரு ஒரு கர்மாவும் எப்படிலாம் செயல்படுது அப்படின்றத நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க எனக்கு சொன்னாங்க, நீ வந்து இந்த பேரை நீ வந்து சஜஸ்ட் பண்ணி நீ வச்சு பாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு லைஃபே மாறுச்சு. அண்ட் அதன் காரணமாகத்தான் நான் ஜோதிட துறைக்குள்ளேயும் வந்தேன். அந்த நபர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் ஜோதிட துறைக்குள்ளரும் வந்தேன்.
ஓகே, ஸோ ராகுல் அவர்களை ராகுல் சிங்கார வேலாக மாற்றியவர் முருகா முருகான்னு ஊசி போடும்போது பயந்த அந்த முருகப்பெருமான் தான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
முருகர். ஆமா.
சரிங்க சார். பொதுவாக பாரம்பரிய ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பொருத்தம் பார்க்கும்பொழுது ராசி நட்சத்திரம் இதை வச்சு தான் பொருத்தம் பார்க்குறாங்க. உங்ககிட்ட பொருத்தம் பார்க்கணும்னு வரக்கூடியவங்களுக்கு நீங்கள் karma பேஸ் பண்ணி பார்ப்பீங்களா? எப்படி சார் பொருத்தம் பார்த்து கொடுப்பீங்க?
பொருத்தம் அப்படின்னு வரும்போது நம்ம என்டையர் ஜாதக பொருத்தம் தான் பார்க்கணும். இன்ன தேதியில வந்து எல்லாருமே நட்சத்திர பொருத்தம் பார்க்குறாங்க. அதாவது எப்படின்னா, ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் பொருத்தம் பார்ப்பாங்க. அந்த மாதிரி அதுல ஒரு பத்து கிரைட்டீரியா இருக்கு. அதுதான் நம்ம பத்து பொருத்தம்னு சொல்லுவோம், பார்த்துருக்கீங்களா? அதுல ஒரு நட்சத்திரத்துக்கும் இன்னொரு நட்சத்திரத்துக்கும் தான் பொருத்தம் பார்க்குறாங்க. நட்சத்திரமும் நட்சத்திரமும் கல்யாணம் பண்ணிக்க போகுது. அது அடிப்படையிலேயே தவறு அந்த பொருத்தம். இப்போ jathagam அப்படின்றது ஒவ்வொரு ஜாதகமும் ரொம்ப யூனிக்கான ஒரு விஷயம். ஒவ்வொரு லக்னமும் ரொம்ப யூனிக். அதுல ஏகப்பட்ட ஃபெர்மெண்டேஷன் காம்பினேஷன் இருக்கு. ஒரு ஒரு லக்னத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த லக்னம் வந்து சூட் ஆகும் சூட் ஆகாது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. அதையெல்லாம் விட்டுவிட்டு வெறுமனே நட்சத்திரத்தை பொருத்தம் பார்த்துட்டு எப்படி அது பொருந்தது பொருந்தலைன்ற முடிவுக்கு வராங்க அப்படின்றது நமக்கு தெரியல. அது அடிப்படையிலே ரொம்ப தவறான ஒரு பொருத்தம்.
தவறான பொருத்தம். ம். பொருத்தம் பார்க்கணும்னா இப்போ என்ன மொத்தமா எல்லாமே பார்க்கணும்.
முழு ஜாதக பொருத்தம் பார்க்கணுமா? நான் ஏற்கனவே சொன்னேன்ல, லக்ன புள்ளி பார்க்கணும், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம் பார்க்கணும், ராசி நட்சத்திரம் பார்க்கணும், லக்னத்தோட வேற என்னென்ன கிரகங்கள் சேர்ந்து இருக்குன்னு பார்க்கணும், என்னென்ன பார்வை இருக்குன்னு பார்க்கணும், ஏழாம் பாவத்தை பார்க்கணும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி டிவோர்ஸ்க்கான காம்பினேஷன் இருக்கா, அந்த மாதிரி எதுவும் பெரிய நெகட்டிவ் இல்லாத ஜாதகமா இருக்கா, இந்த சைடு இப்போ பையனோட jathagam எடுக்கும்போது அதே மாதிரி அந்த மாதிரி அமைப்பெல்லாம் பார்த்து கேரக்டர் பார்க்கணும், கம்பேட்டபிலிட்டி பார்க்கணும், குழந்தை சார்ந்த விஷயங்களை பார்க்கணும். இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் டிக் சரி ஓகே இதை நீங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணலானே நம்ம சொல்லுவோம். ஆனால் பெரும்பாலும் இன்னை உள்ள இன்று உள்ள பலர் வெறும்னே நட்சத்திர பொருத்தம் பார்க்குறாங்க. அது ரொம்பவே தப்பு.
அப்படி பார்க்கும்பொழுது பாரம்பரிய ஜோதிடத்துல நிறைய பரிகாரங்கள் சொல்றாங்க. இந்த ஆலயம் போங்க, அந்த ஆலயம் போங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வழிகாட்டுறாங்க. இது டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில உண்டுங்களா? pariharam அப்படின்றத நீங்க எப்படி சொல்றீங்க அவங்களுக்கு?
வாழ்வியல் pariharam தான்மா. நான் ஒரு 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 சஜஷன் சொல்கிறேன். poosam, vishakam, sathyam, thanus ராசி, thanus லக்னம், இந்த ஜாதக அமைப்பை கொண்ட நபர்களுக்கு நான் ஒரு சஜஷன் சொல்கிறேன். உங்களுக்குலாம் வாழ்வியல் பரிகாரமாக எது இருக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா யாராவது வழியில் லிஃப்ட் கேட்டால் லிஃப்ட் கொடுக்குற பழக்கத்தை வச்சுக்கோங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க ரோட்டே பார்த்து ஓட்ட மாட்டாங்க, அப்படியே மேலே தான் பார்ப்பாங்க. வண்டி எடுத்தாங்கன்னா அவ்வளோ வேகம் போகும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக தான் வண்டி ஓட்டுவாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு டிரைவிங் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ரத்தத்திலேயே ஊறின ஒரு விஷயம். மற்ற எல்லாரை விடவும் இந்த ஜாதக அமைப்பை கொண்ட நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸாக டிரைவ் பண்ணுவாங்க.
ஓகே.
அதிலும் வேற யாராவது உட்கார வச்சுட்டு போறாங்கன்னா ரொம்ப இவங்களை நம்பி தைரியமாக போகலாம், ரொம்ப சேஃபாக பக்காவாக கொண்டு போய் விடுவாங்க.
சரி. ம்.
அந்த மாதிரியான ஆட்கள்.
ம்.
ஸோ உங்களுக்கெல்லாம் pariharam அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா யாரையாவது லிஃப்ட் கேட்குறாங்கன்னா யாருக்காவது லிஃப்ட் கொடுத்து பழகுங்க.
யார் யார் இன்னொரு முறை சொல்லுங்க.
poosam, vishakam, sathyam, thanus ராசி, thanus லக்னம், இந்த அமைப்பை கொண்ட நபர்கள்.
poosam.
இன்னொன்று, ரிலாக்ஸேஷன் அப்படின்னு வரும்போது ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா வண்டி எடுத்துட்டு ஒரு ரவுண்டு போனால் போதுமா, இவங்களுக்கு வந்து எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் இறங்கிடும். இது ஒரு விஷயம். இப்போ இதே செவ்வாய் கர்மாவை நீங்கள் எடுத்துக்கோங்களேன், கும்பராசி கும்ப லக்னம், இல்லை கிருத்திகை பூரம் மூலம் ரேவதி, இந்த நட்சத்திரத்தெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் ஜிம்முக்கு போகிறாங்க, இல்லை ஏதாவது ஸ்போர்ட்ஸில் வந்து ஈடுபாடோடு இருக்காங்க அப்படின்னா அது வந்து இ ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், இல்லை வந்து ஃபிசிக்கல் ஸ்போர்ட்ஸாக இருக்கலாம், எந்த ஸ்போர்ட்ஸ் வேணாலும் இருக்கலாம். இந்த ஸ்போர்ட்ஸில் இவங்க இன்வால்மெண்ட்டோட டெய்லி இவங்க விளையாடுறாங்க, இல்லை இவங்க ஸ்ட்ரெஸ்ஸை தீக்கணும்னா அந்த ஸ்போர்ட்ஸில் போய் விளையாடினா போதும், இவங்களோட எல்லா ஸ்ட்ரெஸ்ஸும் வந்து சரியாக போயிடும். இந்த மாதிரி ஒவ்வொரு கர்மாக்கும் ஒவ்வொரு விஷயம் இருக்குது. ஸோ இதை அவங்க டே டு டே லைஃப்பில் அவங்க வந்து அப்ளை பண்ணாலே அதுவே அவங்களுக்கு தலை சிறந்த பரிகாரமாக இருக்கும். இப்போ செவ்வாயினுடைய கர்மா இருக்குது அப்படின்னா அவங்க வந்து போய் பார்த்தீங்கன்னா யாருக்காவது உடல் உழைப்பு சார்ந்து யாருக்காவது ஹெல்ப் பண்ணலாம்.
இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் இப்போ நான் வந்து ஜஸ்ட் சும்மா ஒரு லைன் ரெண்டு லைன் மட்டும் சொல்கிறேன். டீட்டெயிலாக இந்த மாதிரி ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அது டிஃபர் ஆகும்.
வாழ்வியல் பரிகாரங்கள் மாறுபடும்.
வாழ்வியல் பரிகாரம் கட்டாயமாக டிஃபர் ஆகும்.
ஓகே, ஸோ வாழ்வியல் பரிகாரங்கள் மூலமாக இவங்களுடைய வாழ்க்கையவே வந்து மாற்ற முடியும் அப்படின்றத ரொம்ப அழகாக அந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின் மூலமாக தெரிந்து கொள்ள முடியும்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு எங்களுக்கு இருந்த நிறைய மித், நிறைய கேள்விகள், சந்தேகங்கள், இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப பொறுமையாக நிதானம் காத்து எங்களுக்கு மிக தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி. Thank you sir.
நன்றி.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலய ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.